Welcome to Aysuvenu channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சேமியா பால் பாயாசம். இதுக்கு ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு 10 மெம்பர்ஸ் சாப்பிட்ற மாதிரி செய்கிறதுனால ஒரு பெரிய கப்பில் சேமியா எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சின்ன கப்பில் ஜவ்வரிசி, தேவையான அளவு முந்திரி, தட்டி எடுத்த ஏலக்காய் தூள். இப்போது தண்ணி நல்லா கொதித்த பிறகு நீங்கள் ஜவ்வரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி காயாமல் நம்ம ஜவ்வரிசி போட்டோம்னா அடியில் பாத்திரத்தில் நல்லா பிடிச்சிக்கும். ஸோ தண்ணி நல்லா கொதித்த பிறகு நீங்கள் ஆட் பண்ணுங்கள் ஜவ்வரிசியை. ஜவ்வரிசி போட்டதும் நல்லா ஒரு வாட்டிக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த சேமியா பால் பாயாசம் செய்ய ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பாயாசம் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா. இப்போ ஜவ்வரிசி வெந்ததுனால இப்போ சேமியா ஆட் பண்ணியாச்சு. சேமியா சீக்கிரமாக வெந்துடும். ஜவ்வரிசி வேக தான் கொஞ்சம் லேட் ஆகும். தண்ணி கம்மியாச்சுன்னா அதில் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. சேமியா சீக்கிரம் வெந்துடும். இப்போது ஒரு 1.5 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை இதோட ஆட் பண்ண போகிறோம். சர்க்கரை போட்டதும் நல்லா கலரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது பால் பாயாசன்றதுனால பாலை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. சர்க்கரை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஏலக்காய் பொடியை நம்ம எடுத்து வச்சது அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இடையில் ஒரு பாத்திரத்தில் வந்து நெய் விட்டு முந்திரி பருப்பை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா இது ஆப்ஷனல் மெத்தட் தான். கண்டன்ஸ் மில்க் ஆட் பண்ணியிருக்காங்க. வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம். நம்ம ஃப்ரை பண்ண முந்திரியை இதோட ஆட் பண்ணிவிட்டு காய்ச்சின பாலை ஆட் பண்ணோன்னா நம்ம பால் பாயாசம் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ரெசிப்பியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Like and subscribe to Aysuvenu channel. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியான மெத்தட், சீக்கிரமாக செஞ்சிடலாம். வீட்டில் எல்லாேருக்கும் செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங்.